திருட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் என்று கூறியது தற்பொழுது சரியாகிவிட்டது என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவிக்கும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் அவரது பதவியும் தற்பொழுது பறிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி கனிம வளத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்து வந்தார். அப்பொழுது வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் சொத்துக்கள் சேர்த்ததாக ஊழல் தடுப்பு பிரிவு சார்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி மீது கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படவில்லை என கூறி இருவரையும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விடுதலையும் செய்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து ஊழல் தடுப்பு பிரிவு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேல்முறையீடு வழக்கையும் செய்தது. தற்பொழுது சென்னை நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக விசாரணைக்காக எடுத்திருந்த நிலை இந்த வழக்கை விசாரணை செய்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் புதன்கிழமை தீர்ப்பளித்தார். அதில் வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு கோடி அளவிற்கு சொத்துக்கள் குவிக்கப்பட்டிருப்பதாகவும், அதாவது அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஜீரோ சதவீதம் அளவிற்கு பொன்முடி அவர்களும் அவரது மனைவியும் தற்பொழுது சொத்து குவிப்பு செய்தது உறுதி செய்யப்பட்டு விட்டது என்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்யப்பட்டிருப்பது தற்பொழுது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த வழக்கில் இருவரும் குற்றவாளிகள் என நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தீர்ப்பும் வழங்கியிருந்தார். இந்த தீர்ப்பை கேட்டதும் பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் தலையில் அடித்து கதறும் விதமாக நீதிமன்ற வாசலிலேயே கதறி அழுதின காட்சிகளும் தற்பொழுது இணையதளத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவரது அமைச்சர் பதவியும் எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக அவரை சிறைக்கு செல்லுமாறு உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறார். மேலும் புழல் சிறையில் அடைக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தலா ஐம்பது லட்சம், அதாவது பொன்முடி அவர்களுக்கு ஐம்பது லட்சம், அவரது மனைவிக்கு ஐம்பது லட்சம் அபராதமும் நீதிமன்றம் விதித்துள்ளது.